வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் pothigai properties. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது 12 ஏக்கர்ல ஒரு சூப்பரான தோப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தென்காசி மதுரை மெயின் ரோட்ல இருந்து இடைகால் இருக்கு இல்லையா, இடைகால்ல இருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம தோப்பை வந்து ரீச் ஆயிடலாம். நீங்க இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம தோப்பு. பக்கத்துலேயே தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் மொத்தம் சொல்லியிருந்தேன் இல்லையா, 12 ஏக்கர் நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு போனோம்னா இந்த பாதை இருக்கு பாருங்க, கார் இல்லை டூ வீலர்லேயே ஃபுல்லாகவே ரவுண்ட் அடிச்சு வந்துடலாம். நீங்கள் 12 ஏக்கருமே சுற்றி பார்த்துலாம், அழகாக வந்து பாதையோட நீங்கள் நடந்தே போக வேண்டாம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 900 தென்னை மரம் இருக்குங்க. 900 தென்னை மரமுமே வந்து நல்ல காய்ப்பு தரக்கூடிய மரம் தான் அமைஞ்சிருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க, பச்சை பச்சைன்னு அமைஞ்சிருக்குது. எல்லா மரமும் சூப்பரான மரம், நல்லா பறி வரும். 3 மாதத்துக்கு வரைக்கும் நல்லா காய் பறிக்கலாம். நம்ம தோப்பில் பாருங்க, மொத்தம் வந்து 2500 கோகோ மரம் இருக்குது. சாக்லேட்டுக்கு மூலதனமே பாருங்க இந்த பழம் தான் வந்து. நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 கிணறு, பெரிய கிணறு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெரிய கிணறு தான். ரெண்டுக்குமே வந்து தனித்தனி இபி சர்வீஸ் அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸ், இபி சர்வீஸ் இருக்குது. நான் நிற்கிறேன் பாருங்க, இதுதான் வந்து ரெண்டாவது கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலே வரைக்கும் இருக்குது, தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. செழிப்பாக உள்ள கிணறு தான் வந்து நம்ம கிணறு. அதுவும் போக இந்த கிணறு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ள கிணறு தான். நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பண்ணை வீடு அமைஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் அந்த பண்ணை வீடு. நம்ம தோப்பில் பாருங்க, ஒரு சின்ன செட்டு மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா வாழை மரம், முருங்கை மரம், அடுத்தது வந்து மாங்காய் மரம், மாமரம், கொய்யா மரம், கொடிக்காய் மரம், கருவேப்பிலை மரம், இப்படி வந்து நிறைய மரங்கள் வந்து தோப்பில் வந்து உள்ளே இருக்குதுங்க. இந்த இடத்துல பற்றின தகவல் எதுவும் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினைச்சாலோ நல்ல ஸ்கிரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.